அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். இன்றைக்கி நம்ம ஒரு ஜோதிட விதி பார்க்க போகிறோம். அதாவது மகர லக்னமும் சொத்து பிரச்சனையும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நம்ம ஒரு விதி பார்க்க போகிறோம். சரி, இப்போது பொதுவாக மகர லக்னக்காரர்களுக்கு சரிங்களா இந்த விதியானது மேக்சிமம் பொருந்தி வரும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நான்காம் இடமானது அல்லது நான்காம் அதிபதி பாதிப்படைந்திருந்தால் இந்த விதி கண்டிப்பாக பொருந்தி வரும். சரி, இப்போ முதலாவதாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே மகர லக்னத்துக்காரங்களுக்கு சொத்து சார்ந்த பிரச்சனை இருந்தால், முக்கியமாக தான், இல்லைங்கிற ஒரு கேள்வி வந்துடக்கூடாது, இருந்தால் மகர லக்னத்துக்கு சொத்து சார்ந்த பிரச்சனை ஏதாவது ஒன்று இருக்கும். ஒன்று வாங்குறப்ப, இல்லை விற்கிறப்ப, இல்லை பயன்படுத்துகிறப்ப ஏதாவது ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். சொத்து வாங்கி போட்டு அதை வேறு யாராவது அனுபவிச்சுட்ருப்பாங்க, இவங்க வெளியில் இருப்பாங்க, அது திரும்ப இங்கே வரணும்னு நினைப்பாங்க, அவங்களால காலி பண்ண முடியாது. இல்லை ஏதாவது வாடகைக்கு விட்டுருப்பாங்க, போக்கியத்துக்கு விட்டுருப்பாங்க, அதை காலி பண்ணுறதுல நிறைய பிரச்சனைகள், வாடகை வராமல் இருக்கிறது, இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இவர்களுக்கான அந்த வீடு, அந்த சொத்து இருக்கு இல்லையா, அது சுடுகாட்டுக்கு போகிற வழியில் அமையும். பொதுவாக அது மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறதுக்கு பாருங்கள், ஆனால் முடியாது. சரி, இப்போது சொத்து பிரச்சனை எப்போ வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது இந்த மகர லக்னக்காரங்களுக்கு அப்படின்னா, பொதுவாக செவ்வாய் தசை, செவ்வாய் புத்தி கண்டிப்பாக வரும். செவ்வாய் தசை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறவங்களுக்கு அப்போ அந்த சொத்து சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை. இப்போ உதாரணத்துக்கு சந்திர தசை ஒருத்தருக்கு நடந்துக்கிட்டு இருக்குது மகர லக்னக்காரர், அடுத்து செவ்வாய் தசை வரப்போகுது அப்படின்னு வச்சுங்களேன். அப்போ அந்த செவ்வாய் தசையில் ஏதாவது சொத்துக்களை விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதோ, இல்லை செவ்வாய் தசை இல்லை ஏதாவது செவ்வாய் தசைக்கு முன்னாடியோ இல்லை செவ்வாய் தசையில் சொத்துக்களை வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதோ தவிர்க்கிறது நல்லது. சரிங்களா? அப்போ இந்த மகர லக்னக்காரர்கள் செவ்வாய் தசை முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த சொத்து சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனத்தை செலுத்தினா நல்லது. அதுக்கு அடுத்தது வேறு கோச்சார ரீதியாக எப்போ இந்த பிரச்சனைகள் ஆரம்பிக்கலாம்? ஏன்னா தசை வரவே வராது, அப்போ அந்த பிரச்சனை இல்லைன்னு ஆயிருமா? வரும் இல்லையா? அப்போ எப்போ அப்படின்னு பார்ப்போம். மகர லக்னக்காரங்களுக்கு கோச்சாரத்தில் செவ்வாய் கேது, பொதுவாக செவ்வாய் பிறந்த கால செவ்வாய் இருக்கு இல்லையா, பிறந்த கால செவ்வாய் இருக்கக்கூடிய இடத்திற்கு ஒரு 23 டிகிரிக்கு முன்னாடி கேது வர்றப்பயே கண்டிப்பாக பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்னு எடுத்துக்கோங்க. பொதுவாக அப்புறம் கேது இருக்கிற இடத்துல செவ்வாய் வருஷம் ஒரு தடவை வரும் இல்லையா, அப்பயும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கொள்ளணும். சரியா? ரைட் நண்பர்களே, கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது, விருப்பமுடையவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்களும் ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். ஜாதக ஆலோசனைகளுக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இங்கே ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு என்ன தொடர்பு கொள்ளுங்கள். உங்களோட ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு செய்து கொள்ளலாம். சரிங்களா நண்பர்களே, மீண்டும் வேற ஒரு பதிவுடன் நாளைக்கு உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.